கனடாவில் நிரந்தர குடியுரிமை பெற விரும்பும் ஆயிரக்கணக்கான விண்ணப்பதாரர்களை பாதிக்கும் முக்கிய அறிவிப்பு ஒன்றை அந்நாட்டு குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வெளியிட்டுள்ளது. இது பல வெளிநாட்டு பிரஜைகளை பாதிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த புதிய நிதி விதிமுறைகளின்படி எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விண்ணப்பதாரர்கள் தங்களது நிதி ஆதார விவரங்களை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்குள் புதுப்பிக்க வேண்டும் என்று ஐஆர்சிசி அறிவுறுத்தியுள்ளது. இந்த மாற்றம் பெடரல் ஸ்கில்ட் ஒர்க்கர் புரோகிராம் மற்றும் பெடரல் ஸ்கில்ட் ட்ரேடர்ஸ் புரோகிராம் ஆகிய திட்டங்களின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கு பொருந்தும். புதுப்பிக்கப்பட்ட நிதி தேவைகளின்படி எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விண்ணப்பதாரர்கள் பின்வரும் தொகையை தங்கள் வங்கிக் கணக்கில் வைத்திருக்க வேண்டும். அதன்படி ஒரு நபர் கொண்ட குடும்பத்துக்கு தேவைப்படும் குறைந்தபட்ச நிதி பதினையாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று டாலர். அதேபோல் இரண்டு நபர்கள் இருந்தால் பத்தொன்பதினாயிரம். அதேபோல் மூன்று நபர்கள் இருந்தால் இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்றி அறுபது. அதேபோல் நான்கு நபர்கள் இருந்தால் இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு. அதேபோல் ஐந்து நபர்கள் இருந்தால் முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு. அதேபோல் ஆறு நபர்கள் இருந்தால் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பது. அதேபோல் ஏழு நபர்கள் இருந்தால் நாற்பதாயிரத்து முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு. ஏழு நபர்களுக்கு கூடுதலாக இருக்கும் நபர் ஒவ்வொருவருக்கும் நான்காயிரத்து நூற்றி பன்னிரண்டு டாலர் தேவைப்படும் என்று கூறப்படுகிறது. இது கனேடிய அனுபவ வகுப்பு திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கும் கனடாவில் பணிபுரிய அங்கீகாரம் பெற்று மற்றும் செல்லுபடியாகும் வேலை வாய்ப்பை கொண்டவர்களுக்கும் இந்த நிதி ஆதார தேவைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களிலிருந்து அதிகாரப்பூர்வ கடிதங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கடிதங்களில் வங்கியின் லெட்டர் ஹெட், தொடர்பு தகவல், விண்ணப்பதாரரின் பெயர், நிலுவையில் உள்ள கடன்கள் மற்றும் கடந்த ஆறு மாத சராசரி இருப்பு உள்ளிட்ட கணக்கு விவரங்கள் இருக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் சொத்துக்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து கடன் வாங்கிய பணம் நிதி ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த மாற்றங்கள் கனடாவுக்கு குடிபெயர்வதை நோக்கமாக கொண்ட பலருக்கும் ஒரு முக்கிய காரணியாகும். எனவே விண்ணப்பதாரர்கள் தங்கள் எக்ஸ்பிரஸ் நுழைவு சுய விவரத்தை சமர்ப்பிப்பதற்கு முன் இந்த புதிய நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்வது அவசியமாகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனேடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.